தமிழக காவல்துறையில் இருக்கக்கூடிய ப ஏராளமான அதிகாரிகள் வந்து முதலமைச்சர் மேலேயும் அவங்க குடும்பத்துக்கு மேலேயும் இந்த ஆட்சிக்கு மேலேயும் பயங்கரமான அதிருப்தியில தான் இருக்காங்க. அதுக்கு ஆதாரம் இந்த ஆடியோ இருக்குது அப்படின்னா அதை நான் வந்து யார் மூலமாக சொன்னால் அது வந்து ம நல்லது, நீதி கிடைக்கும்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல இப்போ annamalai மட்டும்தான் இருக்காரு. இந்த ஆடியோ கொண்டு போய் எடப்பாடிகிட்ட கொடுத்தா அஞ்சு காசுக்கு பிரயோஜனம் இருக்காதுன்னு தெரியும். சி செபஸ்டியான் சைமன்ட்ட கொண்டு கொடுத்தா அது வேலைக்கே ஆகாதுன்னு தெரியும். ஜோசப் விஜய்கிட்ட கொடுத்தாலும் அது ஒரு பைசாவுக்கு பிரயோஜனப்படாதுன்னு தெரியும். இந்த கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் எதுவுமே ஒன்றும் ஆகாது. இல்லைன்னா இந்த திராவிடிய மகன்களை காப்பாத்துறதுக்கு இந்த போலீஸ் அதிகாரிகளும் துணை போடுறாங்கன்னா அன்னைக்கு ஒரு இதை வெளியிடுவார். ஒரு சில விஷயத்துக்கு விட்டு கொடுத்து போவாங்க, கொஞ்சம் பார்ப்போம் என்னதான் செய்யறான் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி. அரவிந்த் கெஜ்ரிவால்லாம் அப்படிதான். இல்லைன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காலி பண்ணி தள்ளிட்டு போயிருவாங்க. அது ஒரு சின்ன விஷயம் தான், இவங்களை காலில் போட்டு நசுக்கி விடுவாங்க. பாருங்க, தமிழ் இந்தியாவுக்குள்ள எந்த மாநில அரசையும் இவங்க கரை கலைக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்க மாட்டாங்க.
அந்த தைரியத்தில் தான் திமுக அந்த மாதிரி நடவடிக்கை.
ஆட்டம் போடுது. annamalai வந்து பிரதம முதல பிரதமர் ஆவார்னு சொல்றாரு.
ம்
அண்ணாநகர் மாணவி ப சிறுமி பத்து வயசு சிறுமியை கற்பழிச்ச விஷயத்தையே போட்டு இழுத்து மூடி விட்டாங்க. இவங்க ஓட்டு போட்டால் இப்படி தான் இருக்கும். ஜெயலலிதா எப்படி வெற்றி பெற்றாங்க? ரவுடியை ஒழிச்சாங்க. திமுகவை கலைச்சிட்டிங்கன்னா இது அவ்வளவு குற்றங்களுக்கும் விட கிடைச்சிரும், விட தீர்வு கிடைச்சிரும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளரும் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் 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 வணக்கம். Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
தமிழக பாஜக தலைவர் annamalai வந்து சொல்கிறார், என்கிட்ட வந்து ஞானசேகரனோட ஆடியோ ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு, அவர் கூட எந்தெந்த திமுக நபர்கள்லாம் வந்து தொடர்புல இருந்தாங்க, யார் அந்த சாருன்றது எனக்கு தெரியும், யார் யாரெல்லாம் தொடர்புல இருந்தாங்கன்றது நான் அதை வெளியிட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக அவருக்கு அவர் சொன்னார்னா அது கரெக்டாக தான் இருக்க வாய்ப்பு தான். ஏன்னா தமிழக காவல்துறையில் இருக்கக்கூடிய ப ஏராளமான அதிகாரிகள் வந்து முதலமைச்சர் மேலேயும் அவங்க குடும்பத்துக்கு மேலேயும் இந்த ஆட்சிக்கு மேலேயும் பயங்கரமான அதிருப்தியில் தான் இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் பலரும் வந்து அதை ஒவ்வொரு வகையில் வெளியே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம், யாராவது ஒருத்தர் நம்ம என்னால் செய்ய முடியாது, நான் பொறுப்பில் இருக்கேன், அதிகாரத்தில், அதாவது பதவியில் இருக்கேன், ஒரு முக்கியமான காவல்துறையில் ஒரு பதவியில் இருக்கேன், ஆனால் வந்து இவங்க செய்கிறது மிகப்பெரிய அடாவடி தப்பு, ஆனால் உண்மை இதுதான், அதுக்கு ஆதாரம் இந்த ஆடியோ இருக்குது அப்படின்னா அதை நான் வந்து யார் மூலமாக சொன்னால் அது வந்து ம நல்லது, நீதி கிடைக்கும்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல இப்போ annamalai மட்டும்தான் இருக்கார். இந்த ஆடியோ கொண்டு போய் எடப்பாடிகிட்ட கொடுத்தா அஞ்சு காசுக்கு பிரயோஜனம் இருக்காதுன்னு தெரியும். இவர் சி செபஸ்டியான் சைமன்ட்ட கொண்டு கொடுத்தா அது வேலைக்கே ஆகாதுன்னு தெரியும். அதே மாதிரி ஜோசப் விஜய்கிட்ட கொடுத்தாலும் அது ஒரு பைசாவுக்கு பிரயோஜனப்படாதுன்னு தெரியும். இந்த கம்யூனிஸ்ட் கா காங்கிரஸ் எதுவுமே ஒன்றும் ஆகாது. ஆனால் அதே சமயத்தில் அண்ணாமலைகிட்ட கொடுத்தா இது வந்து சரியான ஒரு இதாக கிடைக்கும், ஒரு நீதி கிடைக்கிறதுக்கு இது பயன்படும் அப்படிங்கிற நம்பிக்கை அண்ணாமலைக்கு மேலே மட்டும்தான் இருக்குது. அதனால் அண்ணாமலைகிட்ட பல ஆதாரங்கள் போய் சேருது. அதில் இந்த ஆதாரமும் வந்திருக்கும். நான் அங்கே தமிழக காவல்துறையிலேருந்து கொடுத்துருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். சிலர் வந்து என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, டெல்லியில் வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இருக்குது, அமைச்சர் இருக்காங்க, மத்திய இது இருக்குது, இருந்தாலும் இங்கேருந்து தானே போகணும். அது தமிழக காவல்துறையில் தான் ரெக்கார்ட் பண்ண முடியும். இவங்க தான் அதை ரெக்கார்டிங் இதெல்லாம் பண்ணியிருக்கணும் வாய்ப்பு அதிகமாக. இதுக்கு மேலே ஓவர்லுக் பண்ணி அவங்க பண்ண முடியாதுன்னு நான் சொல்லலை, அவங்க கையிலையும் அது இருக்கும். ஆனால் இந்த இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இதில் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து கால் ரெக்கார்டிங் சம்மந்தப்பட்டது தான். அதில் வந்து இப்போ ஞானசேகரனுடைய கால் ரெக்கார்டிங், அப்புறம் வந்து அருண் ஐபிஎஸ், இது சென்னை சிட்டி கமிஷனர் அருணுடைய கால் ரெக்கார்டிங், அருணுடைய இதை நீங்கள் எதை எடுத்து செக் பண்ணாலே, அதான் பல இடத்துல நான் சொல்கிறேன், அவரை செக் பண்ணாலே போதும், ரொம்ப தூரத்துக்கு போக வேண்டாம். இருபத்தி மூணாந்தேதியிலேருந்து அதுலேருந்து ஒரு வாரத்துக்கு உள்ள அவர் கூட யார் யார் பேசுனாங்க, என்ன பேசுனாங்கிறத எடுத்தீங்கன்னா கதை முடிஞ்சு போயிடும். அவ்வளோதான் இதில் உண்டு. அதெல்லாம் வந்து இதில் வந்து annamalai இது மட்டும் இருக்கும்னு நான் நினைக்கல. ஏன்னா அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர், அதில் உள்ள நுணுக்கங்கள், இதில் உள்ள இன்னும் மைன்யூட்டாக என்னென்ன இதெல்லாம் இருக்குங்கிற விஷயங்கள்லாம் அவருக்கு நல்லா அத்துப்படி அனுபவ ரீதியான ஆளுங்கிறதுனால கண்டிப்பாக அவர் கையில் அவர் இல்லாமல் சொல்ல மாட்டார். ஏன்னா ஒரு கட்டத்தில் நீங்கள் இருக்க இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, இப்போ அவருக்கு டைம் கொடுத்துருக்கார், நீங்களாக வெளியிட்டால் உங்களுக்கு மரியாதை. அதான் எஸ்ஐடி, குறிப்பாக அதுக்கு வந்து ஒரு சிறப்பு புலனாய்வு குழு ஒன்று சென்னை ஹைகோர்ட்டு போட்டிருக்காங்க. அந்த புலனாய்வு குழு விசாரணையில் இதெல்லாம் நீங்கள் வெளியே கொண்டு வரணும், கொண்டு வந்தால் நல்லது, வரலன்னா நான் வெளியிடணும்னு சொல்லியிருக்காரு. அவங்களுடைய ரிப்போர்ட்லாம் அறிக்கை இன்னும் தாக்கல் பண்ணலை. இதெல்லாம் தாக்கல் பண்ணி இதெல்லாம் வரும்போது இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்து இதில் இதெல்லாம் மறைச்சிருக்காங்க, இல்லைன்னா இந்த திராவிடிய மகன்களை காப்பாற்றுறதுக்கு இந்த போலீஸ் அதிகாரிகளும் துணை போடுறாங்கன்னா அன்னைக்கு ஒரு இதை வெளியிடுவார். கண்டிப்பாக அது ஒரு அதுக்கு இது அது ஒரு கமா வேணா வச்சுருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமே ஒழிய முற்றுப்புள்ளி கிடையாது. நிச்சயமாக இது வந்து இன்னொன்று இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. நிறைய விஷயங்களில் வந்து அவசரப்பட்டு நிறைய பேர் எல்லாம் சொல்லுவாங்க. கடந்த இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மோடி, அமித்ஷா இந்த மாதிரி பாஜகவினுடைய மூத்த தலைவர்களுடைய அந்த செயல்பாட்டுக்கும் அதுக்கு பின்னாடி உள்ள செயல்பாட்டுக்கும் பாருங்கள் நிறைய வித்தியாசப்பட்டுகிட்டே இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து சில ப பல இடங்களில் பெருந்தன்மையாக நடந்துட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பெருந்தன்மையாக எல்லா எல்லா விஷயத்துக்கும் அவங்க விட்டு கொடுத்து போகிறது இருக்காது. ஒரு சில விஷயத்துக்கு விட்டு கொடுத்து போவாங்க, கொஞ்சம் பார்ப்போம் என்ன தான் செய்கிறான் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி. அரவிந்த் கெஜ்ரிவால்லாம் அப்படி தான். இல்லைன்னா அது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காலி பண்ணி தள்ளிட்டு போயிடுவாங்க. அது ஒரு சின்ன விஷயம் தான், இவங்களை காலில் போட்டு நசுக்கி விடுவாங்க. அப்படிப்பட்ட அதிக அளவுக்கு இவங்ககிட்ட பவர் இருக்குது, அதிகாரம் இருக்குது, அனுபவம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படி இருந்த பிறகும் அவங்க வந்து ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு இதில் தான் போகணும். பாருங்கள், தமிழ் இந்தியாவுக்குள்ளே எந்த மாநில அரசையும் இவங்க கரை கலைக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்க மாட்டாங்க.
அந்த தைரியத்தில் தான் திமுக அந்த மாதிரி நடவடிக்கை.
ஆட்டம் போடுது, முல்லை முள்ளால் எடுக்கணுங்கிறது ஒரு ஃபார்முலா இருக்குது. திமுகவினுடைய இதுக்கு மோடி அமித்ஷா லெவலில் என்ன யோசிப்ப யோசிக்கிறாங்கங்கிற மாதிரி எனக்கு புரியுது. அப்படின்னா இவங்க வந்து இவங்களுக்கு ஓட்டு போட்ட தேர்தல் நம்ம போட்டு வச்சிட்டோம், அதோட விடலை, பாராளுமன்ற தேர்தலையும் இவங்களுக்கே ஓட்டு போட்டு வச்சிட்டோம். அவங்க காசு கொடுத்தாங்க, அதை பண்ணாங்க, இதை பண்ணாங்கன்னு சொன்னாலும் கள்ள ஓட்டு போட்டாங்கன்னு ஒரு பக்கத்தில் நம்ம எல்லாம் சொன்னால் கூட ஓட்டு போட்டது நம்ம தானே போட்டோம். அப்போ நம்ம வந்து அதில் அதை அதை நிராகரிக்க முடியாது. அப்போது நம்ம வந்து அந்த மக்களே வந்து இவங்களுக்கு எதிராக ஓட்டு போடணும். அப்போ அப்படியே கொஞ்சம் விட்டுட்டிங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே மேலே லேயரு, அப்புறம் அதுக்கு அடுத்து படித்த மாட்டாங்க, இன்னும் கொஞ்சம் குறைவாக படித்தவங்க, அப்புறம் படித்த இன்னும் கம்மியாக கல்வி உள்ளவங்க, அப்புறம் வந்து சாதாரண மக்கள், பல்வேறு கல்வி அறிவு இல்லாத மக்கள் வரைக்கும் இது போய் சேர்ந்துட்டுனா யார் இந்த ஸ்டாலின்ங்கிறது புரிஞ்சிட்டுனாலே கதை முடிஞ்சு போச்சு. யார் அந்த சாருக்கு விட கிடைக்கிற மாதிரி தான், யார் இந்த ஸ்டாலின்ங்கிறது அந்த மட்டம் வரைக்கும் போகட்டும். போனால் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அவங்களே செருப்பு கலத்தி அடித்து துரத்திடுவாங்க. ராஜபக்ஷக்கு இலங்கையில் என்ன நடந்தது அதே மாதிரி இவங்களையும் ஒரு நாள் துரத்தக்கூடிய இந்த கோபாலபுரம் குடும்பத்தையும் துரத்துறதுக்கு ஒரு நாள் வரும். அது இந்த மக்களே துரத்துனாங்கன்னா அது ஜனநாயகத்தில் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதனால் விட்டு பிடிக்கிறாங்க. அதே மாதிரி சில விஷயங்களையும் வந்து annamalai வந்து தெளிவாக கையில் எடுக்கிறார். இந்த விஷயத்தை இந்த இடத்துல அடித்தா தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கெல்லாம் வச்சுருக்காங்க. தேர்தல் வர்றதுக்கு ஒரு வருஷம் இருக்குது. இந்த நேரத்தில் இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து எல்லாமே முடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அடுத்து ஒரு வருஷம் வரைக்கும் அதை கொண்டு போக முடியாது சில விஷயத்தை. அப்போ கொண்டு போகிறதுக்கு அது அவர் ஒரு அரசியலாக பண்ணுறார், அரசியலாக பார்க்குறார். அரசியல் தானே, அரசியலில் தான் அதை செய்ய முடியும். அந்த பக்கம் நீதி கிடைக்கணுங்கிறது ஒரு பக்கம், அதெல்லாம் இருந்தாலும் அதையும் தாண்டி அதில் பாஜகவுக்கு என்ன லாபம்ங்கிறதையும் அவங்க கணக்கில் வச்சு பண்ணாதான் அது அரசியல். நீங்கள் எல்லாமே காமராஜர் மாதிரியே பெருந்தன்மையாக இருப்பீங்க, எல்லாமே தேர்தல் வாக்குறுதியில் நாங்கள் இலவசம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவீங்க. அதான் எங்கள் இது நாட்டு வளர்ச்சி தான் முக்கியம்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் எதிரணிகளை எத்துவாளி திமுக வந்து நான் ஆயிரம் ரூபா தாரேன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து எலெக்ஷனுக்கு வெற்றி பெற்று வந்த பிறகு நான் ஆயிரம் ரூபா தகுதியானவங்க தான் கொடுப்பேன்னு சொன்னேன்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், இதில் பாதி பேர் கொடுக்காம அப்படின்னு எல்லாம் விட்டு விட்டு போயாச்சு. இன்னும் ஒரு வருஷம், இன்னும் ஒரு ஆறு மாதம் ஏழு வருஷம் மாதத்துக்கு பிறகு பாருங்கள், இல்லை விடுபட்ட ஆளுக்கெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்படி ஒரு கால்குலேஷன் அவங்க வச்சுருக்காங்க. அப்போ இவங்களை எப்படி எதிர்கொள்ளணும்னா நீங்கள் அதை விட இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு கீழே இறங்கி தானே ஆகணும். ரொம்ப பெர்ஃபெக்டாக நம்ம நியாயமாக தான் போகணுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளும் சில இடங்களில் வந்து சில தவறு, அதாவது சில நல்ல விஷயத்துக்காக சில தவறே செய்ய வேண்டியது செய்தால் கூட தப்பு இல்லைங்கிறது தான் வள்ளுவருடைய குறளே. அதனால் நல்ல நோக்கத்துக்காக நல்ல விஷயத்துக்காக நீங்கள் யாரு கூட அரசியல் பண்ணுறீங்கிறத முத பார்க்கணும். சாக்கடை லெவலுக்கு அரசியல் பண்ணக்கூடிய திமுகவுக்கு எதிர்த்து அரசியல் பண்ணுறீங்க, ரவுடி கும்பலை எதிர்த்து அரசியல் பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் நம்மளும் வந்து அது மாதிரி அந்த குறைந்தபட்சம் அந்த லெவலுக்கு நம்மளும் இறங்கி தான் ஆகணும். நாங்கள் மேலே தான் நிற்போம்னா ஒன்றுமே பண்ண முடியாது, ஓரமாக ஒதுங்கி தான் நம்ம நிற்க வேண்டியது இருக்கும். அப்படி தான் இதுக்கு முன்னாடி இருந்த பாஜக இருந்துச்சு. இப்போ இருக்க annamalai பாஜக அப்படி இல்லை. அதுக்கு இவருக்கு வந்து ஃபுல் ஃப்ரீடம் வேறு கொடுத்து விட்டாங்க, கொடுத்து விட்டாச்சு களத்தில் இறங்கி ஆடுன்னு சொல்லி. அவருக்கு வந்து இருந்த அந்த அஷ்டமத்து சனியும் வந்து விலக போகுது. மார்ச் மாதத்தில் ஏதோ முப்பதாம் தேதி ஏதோ விலக போகுது. ஜோதிட ரீதியாக கூட நம்பிக்கை இருக்கலாம், சனாதன தர்மம்.
ஆமாம், ஜோதிடர் வளைச்சி வளைச்சி எடுத்துட்டு இருக்கீங்களே.
ஆமாம், அதெல்லாம் வந்து annamalai வந்து பிரதம முதல பிரதமர் ஆவார்னு சொல்கிறாரு ஜோதிடர்.
ம் நாங்களாம் முதல்வர் ஆவாரான்னு பார்த்துட்டு இருக்கும்போது பிரதமர்.
ஆமாம், நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது அவர் பிரதமர் லெவலுக்கு சொல்கிறாரு. ஆனால் முத இருந்தே சொன்னாங்க, முத இருந்தே வந்து annamalaiயுடைய ஜாதக இதை பார்க்கும்போது வந்து அவருடைய அமைப்புப்படி, ஜாதக அமைப்புப்படி கண்டிப்பாக ஒரு பிரதமர் ஆவாருங்கிறத சொன்னாங்க. வருஷம் வந்து முப்பதுக்கு மேலே முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ரெண்டு இப்படி மாற்றி மாற்றி அதுக்கு சில இதை சமீபத்தில் உள்ள ஒரு கூட அப்படி தான் சொல்லியிருந்தார், ஒரு ஜோதிடர் கூட அப்படி தான் சொல்லியிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக அவருக்கு ஒரு பெரிய இது இருக்குன்னு தான் சொன்னாங்க. தமிழ்நாட்டில் கண்டிப்பாக ஒரு முதலமைச்சராக தான் நிறைய வாய்ப்பு இருக்குன்னு தான் பர்சனலாகவே பேசினவங்களாம் அந்த ஜோதிடர்கள்லாம் தான் சொன்னாங்க.
ம்
இப்போ அவருக்கு அஷ்டமத்து சனி, ஏழு எட்டில் சனி, அது இப்போ முடிய போகுது. வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு பிறகு அவருடைய ஆட்டம் வேறு மாதிரி இருக்கும்.
இப்போவே ஆட்டம்.
ஆமாம் இருக்கும். அதே சமயத்தில் ஸ்டாலினுக்கு வந்து சிம்ம ராசி ஏதோ சொல்கிறாங்க, அவருக்கு அஷ்டமத்து சனி வருது.
அங்கே இப்போ பயங்கரமான டேஞ்சரான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சூழ்நிலை அப்படி மாறும், உள்ளால குடும்பத்திலே பூகம்பம் வெடிக்கும், கட்சிக்குள்ளாலையும் வெடிக்கும், எல்லாம் வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோசியர் சொல்லிட்டு இருந்தார். இது வந்து அந்த எட்டில் சனி வரும்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பாதிப்பை கொடுக்கும். அதுலேயும் வந்து சிம்ம ராசிக்கெல்லாம் கடுமையான பாதிப்பை தான் அது கொடுக்கும் அப்படிங்கிறது தான். இவருக்கு வந்து இவருக்கு ஜாதகமே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஜாதகமாக இருக்கிறதுனால annamalai க்கு வந்து அஷ்டமத்து சனியில் அலைச்சல் கூடுதல் இருந்திருக்கும். என் மண் என் மக்கள் யாத்திரை எந்த பீரியடில் நடந்துன்னு பாருங்கள், இந்த அஷ்ட எட்டில் சனி தான், சனி தான் நல்லா அலைஞ்சிடலாம். தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்குள்ளே அலைஞ்சிடலாம். அதுக்கு காரணம் வந்து அங்கே ஒன்று இருக்குது. ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா அவருக்கு அலைச்சல் இருக்கணும்னு ஒன்று இருக்குது. நான் பெரிய ஜோசியன் ஆகிட்டேன் இப்போ இருக்குது, இதை சொல்கிறாங்க, அதை சொல்கிறாங்க.
<laughs>
அதனால் அதுதான் அவரை வந்து அப்படி கொண்டுட்டு போகுதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எது எப்படி இருக்கோ திமுகவுக்கு கேடு காலம் நெருங்கி போச்சு. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக இது விடியும். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை நீங்கள் பாருங்கள், அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துக்கு முன்னாடி பெருசாக கவனத்தை ஈர்த்த பெருசாக கவனத்தை இருந்த கற்பழிப்பு விஷயம் பெருசாக ஒன்றும் இருந்திருக்காது, எல்லாம் இழுத்து மூடியிருப்பாங்க. அண்ணா நகர் மாணவி ப சிறுமி பத்து வயசு சிறுமியை கற்பழித்த விஷயத்தையே போட்டு இழுத்து மூடி விட்டாங்க. அதே பெருசாக வெளியே வராத அளவுக்கு தான் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. மக்களுக்கு சாதாரண மக்களுக்கும் தெரியாது. ஆனால் annamalai வந்து சவுக்கு எடுத்து அவருக்கு அவரை தான் அடித்தார். ஆனால் பட்டி தொட்டியெல்லாம் அண்ணா பல்கலைக்கழக மாணவி கற்பழிக்கப்பட்ட விஷயம் வந்து போய் சேர்ந்துட்டல, எல்லாம் உலகம் முழுக்க போய் சேர்ந்துட்டல.
வெளிநாடு வரைக்கும் போயிடுச்சு. அந்த
அதே மாதிரி நீங்கள் அதுக்கு பிறகு உள்ளதையும் பாருங்கள், தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இந்த கற்பழிப்பு விவகாரம் டெய்லி எங்கேயாவது போஷோவில் தர்மபுரிங்கிறான், மதுரைங்கிறான், தென்காசி, எங்கேயோ ஒரு இடத்துல வந்து தினசரி நடக்குது.
கேட்டு கேட்டு நமக்கே பழகிருமோ, இது இது என்ன கற்பழிப்பு தானே அப்படின்ற அளவுக்கு இப்போ செய்திகள் வந்துகிட்டு இருக்கு.
இப்போ இது வந்து இந்த ஆட்சியினுடைய அலங்கோலத்தை தானே அது வெளிப்படுத்துது.
என்ன இன்னைக்கு என்ன ஒரு பத்து கொலை நடந்திருக்கோ, பத்து கொலை தான் நடந்திருக்கோ, பத்து வெட்டு தான் நடந்திருக்கோ, பத்து இடத்துல ரெண்டு பாம்பு வெடிச்சு, இந்த மாதிரி நம்ம மனநிலை மாறிடுமோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு. அதை நோக்கி போகுதுங்கிறது வந்து ஆரோக்கியமானது இல்லை. இது வந்து அழிவை நோக்கி போகுதுங்கிறது மக்களுக்கு புரிய தானே செய்யுது. எல்லாருக்கும் குழந்தை இருக்குது. அப்போ அந்த குழந்தைகளுக்கு இப்போ எதிர்காலம் இல்லை, பாதுகாப்பு இல்லைங்கிற இது வரும்போது அது வரைக்கும் நாம் உண்டு, நம்ம குடும்பம் உண்டு, நமக்கு எதுக்கு இந்த வம்புன்னு இருக்கக்கூடியவங்களுக்கும் அவங்க பிள்ளைகளுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு வரும்போது இவங்களுக்கு ஓட்டு போட்டால் இப்படி தான் இருக்கும். ஜெயலலிதா எப்படி வெற்றி பெற்றாங்க? ரவுடியை ஒழிச்சாங்க. அது அயன் லேடிங்கிற பேர் அந்த அம்மாவுக்கு எப்படி கொடுத்தாங்க? அவங்க வந்தால் அங்கே இருக்கக்கூடிய எந்த மணியாக இருந்தாலும் சரி தான் காலி பண்ணிடுவாங்க, என்கவுண்டரில் போட்டு தள்ளிடுவாங்க, அவ்வளோதான். பாருங்கள், நீங்கள் சென்னையில் எடுத்து பார்த்தீங்கன்னா பழைய ப பழைய பெரிய பெரிய ரவுடிகள்லாம் அதுக்கு முன்னாடி கருணாநிதி ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சியில் கூட கொடி கட்டி பறந்தவங்கெல்லாம் ஜெயலலிதா ஆட்சியில் தான் காணாம போனாங்க. நொறுக்கி விட்டாங்கல்ல, இடம் பெயர்ந்து ஓடிட்டாங்கல்ல. சென்னை விட்டு உயிரோடு இருக்கணும்னா எங்கேயாவது போகணுங்கிற அந்த அளவுக்கு ஒரு இதை அவங்க கொண்டு வந்தாங்க. இப்போ சர்வ சாதாரணமாக பண்ணிட்டு தெரியும். நம்ம
இப்போ ரவுடியை ஒழிக்கணும், கட்சியை வெளில மூடணும்.
கட்சியை மூடணும், ரவுடியை ஒழிக்கணும், இந்த கற்பழிப்பு குற்றவாளியெல்லாம் காலி பண்ணணும், கள்ளச்சாராயம் காய்ச்சறவனெல்லாம் சுத்தமாக இல்லாமல் ஆக்கணும் அப்படின்னா திமுகவை கலைச்சிட்டா போதும். திமுகவை கலைச்சிட்டிங்கன்னா இது அவ்வளவு குற்றங்களுக்கும் விட கிடச்சிரும், விட தீர்வு கிடச்சிரும். அது பிறகு நடக்காது. திமுக இல்லைன்னா நடக்காது. ஒரு சென்னையில் உள்ள ஒரு டிப்டி கமிஷனர் வந்து பேட்டி கொடுக்குறாரு கார்த்திகேயன். அது திமுக கொடி கட்டினது வந்து டோல்கேட்டில் வந்து காசு கொடுக்காம போகிறதுக்குன்னு சொல்கிறாரு. இதை விட கேவலம் வேறு எதாவது இருக்குமா? அப்போ திமுக கொடி கட்டினா
இப்போ ஃபாஸ்ட்ராக் வந்ததுக்கப்புறம் இப்போ அந்த முறையே இல்லைன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஃபாஸ்ட்ராக் இருக்குது, அது ஸ்கேன் பண்ண போது நீங்கள் வர போகிறீங்க.
தனி ட்ராக் இருக்குது, தனி ட்ராக் இருக்குது.
ம்.
அந்த ட்ராக்கில் நீங்கள் உங்கள் பாட்டுக்கு போயிருவீங்கல்ல. நீங்கள் காசு நீங்கள் ஃபாஸ்ட்ராக்குக்கு மேலே ஸ்டிக்கரை ஒட்டி வச்சுருப்பீங்கல்ல, அந்த இதில் ஸ்கேன் பண்ணுறதுக்கெல்லாம் வச்சுருக்கீங்களா, அது இருந்தால் தானே அது போகும். நீங்கள் ஒன்றுமே ஒட்ட மாட்டீங்கல்ல.
ம். ம். ம்.
திமுக கொடியை தானே கட்டி நட்டு வச்சுருக்கீங்க.
ம்.
வச்சுட்டு அங்கே போன உடனே நேற்று கூட ஒரு வீடியோ உலவாயிட்டு இருக்குது, சைடில் தனி ட்ராக்கில் அவனை விட்றானே, டோல்கேட்டில் விட்றாங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே தான் அப்படியே வீடியோ எடுத்து போடுறாங்களே.
ம்.
திமுக கடி கடி கட்டினா நீ வந்து தடுக்கக்கூடாதுங்கிறது இவங்களுடைய ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன்.
ம். ம்.
திமுக திமு திமுக இதில் வண்டியில் கொடி கட்டிட்டு மணல் கடத்துறான் அப்படின்னா நீ வந்து அதாவது சிம்பிளை வரைஞ்சி வச்சுட்டு நீங்கள் வந்து கட்சி சின்னத்தோடு வரான் வரைஞ்சி வச்சுருக்கான் அப்படின்னா அதை நீ தடுக்காதுங்கிறது இன்ஸ்ட்ரக்ஷன். திமுக இது கட்டியிருக்கக்கூடிய இல்லை ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கக்கூடிய ஒரு டூ வீலர்னால் நீ ஒன்று செருக்காதங்கிறது இன்ஸ்ட்ரக்ஷன். செருக்க மாட்டேங்கிறாங்க, பெரும்பாலும் பாருங்க செருக்க மாட்டாங்க. எப் வண்டியை தடுக்கிறது டூ வீலரில் வரக்கூடியவங்களாம் தடுக்கிறாங்கல்ல, அதில் பாருங்கள் டூ வீலரில் வரக்கூடிய எவனாவது வந்து திமுக கொடியை வர முன்னாடி வந்து ஸ்டாலின் ஃபோட்டோவை ஸ்டிக்கரை ஒட்டி வச்சுருக்காங்கன்னா அந்த வண்டியை தடுக்கிறாங்க பாருங்கள்.
செருக்கிறதுனா?
ஏதாவது ஒரு ஷேர் ஆட்டோவோ எங்கேயாவது தடுக்கிறதா பாருங்கள். இல்லைன்னா ஏதாவது கார்லேயே போகிறாங்களா, காரில் வரக்கூடிய வண்டியை எல்லாம் செக்கிங் நடக்கட்டும், திமுக கொடி கட்டிட்டு போனான்னா தடுக்கக்கூடாதுன்னு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்காங்க, தான் தடுக்க மாட்டேங்கிறாங்க. முடிஞ்சு போச்சு இல்லை. குற்றவாளிகள் கூடாரம் திமுக, அவ்வளோதான். தப்பு செய்தவங்களாம் நேரம் அங்கே போய் ஐக்கிய வேணாம் ஆயிடுவான்ல அவன். அதுக்கு போய் அதுக்கு முன்னாடி திமுக அண்ணா திமுகவில் கூட இருந்திருப்பான். ஆனால் இப்போ குத்த செய்கிற தப்பை தப்பை வந்து ம கா தப்புலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்காக அவன் என்ன கடத்தல் பண்ணுறான், என்ன கலாச்சாரம் விற்கிறானா, இல்லைன்னா கோக்லைன் கொண்டு போகிறானா, இல்லைன்னா வந்து இப்போ மெத்தப்பட்டேன்னு கடத்துறானான்னு தெரியாது. திமுக கொடியாக கட்டினா செருக்க மாட்டான், ஓடு அதில் கடத்திட்டு போவான். ஜாபர் சாதிக்கு ஸ்டேட்மெண்ட்டே முதல் அப்படி தான் கொடுத்தான். ஜாபர் சாதிக்கு வந்து சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னன் கைதாகும் போது அவன் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு கொடுத்ததே இதுதான். திமுகவினுடைய பொறுப்பு இருக்குது, அயலக அணி செயலாளர் அந்த பொறுப்பு இருக்குது. அந்த கையில் நான் என்னுடைய ஆடம்பர காரில் திமுக கொடியை கட்டிடுவேன், எங்கேயும் என்ன செருக்க மாட்டாங்க. அதில் தான் நான் மெத்தப்பேட்டமைன் தமிழ்நாடு முழுக்க கடத்தி கொண்டு போனேன்னு சொல்கிறான். இன்னும் சொல்லலாம் இன்னும் சொன்னால் ராமநாதபுரம் கொண்டு போய் அங்கேருந்து இலங்கையை கடத்தினதும் இப்படி தான் சொல்கிறான் அவன். இப்படி தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து வச்சிருக்காரு வந்து. அப்போ இதெல்லாம் நடைமுறையில் இருக்குதுல்ல. இப்போ இவங்க வந்து அதை தடுக்கக்கூடாது. அவங்கள வந்து அண்ணா நகர் மா சிறுமி கற்பழிக்கப்பட்ட வழக்கில் சிபிஐ விசாரணை வைக்கிறதுக்கு உத்தரவிட்டது Chennai high court. Subramaniam S S Subramaniam அப்புறம் சிவஞானம், இந்த ரெண்டு நீதியரசர்கள் தான் அதை வந்து சிபிஐ விசாரணைக்கு. ஏன்னா இந்த போலீஸ் நிலையத்தில் வந்து இந்த காவல்துறை தமிழக அரசு கட்டுப்பாட்டில் உள்ள இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து சரியான நடவடிக்கை எடுக்கலை, போஷ சட்டத்தை சட்ட விதிமுறைகளில் வந்து சரியாக பின்பற்றலை, இதெல்லாம் சொல்லி அதனால் இந்த குழந்தைக்கு நீதி கிடைக்காது, அதனால் சிபிஐ விசாரணை வச்சா இதுக்கு வந்து நீதி கிடைக்கும்னு சொல்லி ரெண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து இந்த உத்தரவை போடுறாங்க. இவங்க எதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு போனாங்க?
ஒரு மணி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு சிட்டிங் வந்து பேசுகிறதுக்கு வந்து ஐம்பது லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுத்து எதுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு லாயரை அமர்த்தி எதுக்கு இந்த சிபிஐ விசாரணை வேண்டாம்னு சொல்லி எதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு போனாங்க? குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கா இல்லையா? இது அதுக்கு பின்னாடி எந்த சாரு இருக்காங்கிறது வேற கதை. ஆனால் குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கு போனாங்களா இல்லையா? அதுதான் இந்த அரசாங்கம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி கற்பழிக்கப்பட்ட விவகாரத்திலையும் கமிஷனர் அருணை வந்து அவருக்கு மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவு இருக்குது. சென்னை ஹைகோர்ட்டில் வந்து அந்த ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அதுலேயும் ரெண்டு பேர் கொண்ட பெஞ்சு தான். அதுலேயும் இந்த இதை சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து தனி, அதாவது சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சது, விசாரணை குழு எல்லாம் சரிதான். அந்த மாணவிக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா இது கொடுங்க, அதை பண்ணுங்க, அதனுடைய படிப்பெல்லாம் நீங்கள் அது க பல்கலைக்கழகம் தான் ஏற்றுக்கணும். இது எல்லாம் வந்து தமிழக அரசாங்கம் ஏற்றுக்கிட்டுச்சு. என்னென்ன இது ஹைகோர்ட்டு சொல்லிச்சு எல்லாம் ஏற்றுக்கிட்டு, ஆனால் அருணுக்கு மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னதை மட்டும் ஏற்றுக்க மாட்டேன்னு அதுக்காண்டி சுப்ரீம் கோர்ட்டு போயிட்டாங்களே. போயிட்டு அவ்வளோதான். குற்றவாளிகளை காப்பாற்றுவோம், அவ்வளோதான். இது குற்றவாளிகளுக்கான அரசாங்கம், கற்பழிப்புகிறவனுக்கான அரசாங்கம், போதைப் பொருள் கடத்துறவனுக்கான அரசாங்கம், மணல் க மாஃபியாவுக்கான அரசாங்கம். அதனால் அவங்க அதை தான் செய்வாங்க. அப்பாவுக்கு மகன் என்ன வேலை பார்த்துட்டு இருக்காரு? கல்குவாரி. இங்கேருந்து கே கேரளாவுக்கு மணல் கல்லும் மண்ணும் தான் கடத்திட்டு இருக்காங்க. அவங்க தான் செய்கிறாங்க, ஆளுங்கட்சி தான். இதேமாதிரி தென்காசி பகுதியிலே போனாலும் இதான் நட தமிழகம் முழுக்க இதான் நடந்துட்டு இருக்கு. அதனால் குற்றவாளிகளுக்கான அரசாங்கம், அதனால் இவங்க அதை தான் செய்வாங்க. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. நிச்சயமாக இதிலிருந்து விடுதலை கிடைக்கணும்னா இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறதை தவிர வேறு வழி கிடையாது. அதில் அந்த அடிப்படையில் முக்கியமாக ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக வந்து கொள்ளி வைக்கப்படும் அப்படிங்கிறது ஒன்று. ஆல்டர்னேட்டிவ் இல்லாமல் இருந்துச்சு இவ்வளோ நாளும். இந்த பக்கம் போனால் திமுக, அந்த பக்கம் விட்டால் அண்ணா திமுக. இதுக்கு அது பரவாயில்ல, இல்லை அதுக்கு இது பரவாயில்ல, இப்படி தான். இப்போ தான் முதல் முறையாக annamalaiன்னு ஒருத்தர் ஒரு படித்த ஒரு நல்ல மனிதரை வந்து மக்கள் மத்தியில் ஒரு நேர்மையான ஒரு மனிதரை வந்து பார்க்குறாங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக அவருக்கு அணியில் தான் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறதுக்கு மக்கள் அந்த பக்கம் தான் போவாங்க. என்ன நம்பிக்கை அவருக்கு மேலே தான் இருக்குது. டங்ஸ்டன் இலையில ரொம்ப அப்பட்டமாக வெளியே தெரிஞ்சுதா இல்லையா? அவர் சொன்னார், நீங்கள் பொங்கல் கொண்டாடுங்க, நான் உங்களுக்கு தடுத்து இதை நிப்பாட்டிடுறேன் அப்படின்னாரு. அவர் சொன்னபடியே போய் எல்லாத்தையும் பிரதமர் வரைக்கும் பார்த்தாரு, தடுத்து நிப்பாட்டி விட்டாரா இல்லையா? ஸ்டிக்கர் ஓட்டிட்டு கிடக்கு இந்த கும்பு. நான் ஒரு தீர்மானம் போட்டேன், அதில் தான் மோடி பார்த்து பயந்து போய் நடுங்கி உடனே அதை வந்து நிப்பாட்டிட்டேன். இது கேலி கூத்தா இல்லையா? ஏன் நீட்டுக்கு நீங்கள் தானே தீர்மானம் போட்டிய? வருஷம் என்ன ஆச்சு? நாலு வருஷம் ஆச்சு இல்லை? அதுக்கு சூத்திரம் தெரியும் நாங்கள், ரகசியம் தெரியும் நீங்கள், தீர்மானம் நாங்கள் வந்த உடனே முதல் தீர்மானமே அதான். நீங்கள் என்ன ஆச்சு அது? அது மட்டுமா போட்டீங்க? பேரறிவாளி பேரறிவாளன் ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளி, தீர்ப்பு வழங்கப்பட்ட குற்றவாளி, அவர் விடுதலை பண்ணுக்கு தனி தீர்மானம் போட்டிங்களா இல்லையா? அல்வுமா பாஷாவுக்கு ஒரு தனி தீர்மானம் போட்டு விடுதலை பண்ணணும்னு சொல்லி பிடிச்சிங்களா இல்லையா? இதே மாதிரி ஏகப்பட்ட தனி தீர்மானம் போட்டிருக்கீங்க, ஏற்ம ஏகப்பட்ட தீர்மானம் போட்டு வச்சுருக்கீங்க. மதம் மாறி போன பட்டியலினத்தை சார்ந்த மதம் மாறி மற்ற மதத்துக்கு மதம் மாறி போனவங்களுக்கும் இதே சலுகைகளும் உரிமைகளும் கொடுக்கணும்னே ஒரு தீர்மானம் போட்டாங்களே.
எங்கே இருக்குது? மோடி உடனே பயந்து கையெழுத்து போட்டு உடனே சாங்ஷன் பண்ணி அனுப்பிட்டாரோ? இல்லைல்ல. அப்போ இந்த டங்ஸ்டன் நிலையில் இவருக்கு annamalai இறங்கிட்டாரு. கண்டிப்பாக இவர் அதை சாதிப்பார். அந்த மனிதர் அப்படிப்பட்ட ஆள். இவர் சொன்னால் மோடி கேட்பார். கண்டிப்பாக இவர் இவர் அப்படிப்பட்டதான் இவரும் சொல்ல இவர் கொண்டு எடுத்துகிட்டு போகிறாருன்னா அதில் நியாயம் இருக்கும். annamalai தரப்பில் நியாயம் இருக்கும். கண்டிப்பாக அப்படிப்பட்ட விஷயத்தை தான் அவர் சொல்லுவார். அதில் உண்மை இருக்கும். அவர் சொன்னால் செய்திருவார் அப்படிங்கிற மக்களுக்கும் அந்த நம்பிக்கை இருந்ததுனால கண்டிப்பாக டங்ஸ்டன் ஆலையை வந்து நிப்பாட்டி விடுவாங்கன்னு தெரிஞ்சதுனால இவர் அங்கே ஒரு தீர்மானம் போட்டார். கண்டிப்பாக நிப்பாட்டி விடுவாங்க. ஏன் பரந்தூர் விமானத்தில் நிற்க போகிறேன்னு சொல்லி நிப்பாட்டுக்கு ஒரு தீர்மானம் போட சொல்லுங்களேன். annamalai அதில் சொன்னார், இது தேவைன்னாரு, அது தே அதை வந்து நிப்பாட்டலான்னு சொன்னார், அவ்வளோதான். அதனால வந்து கண்டிப்பாக நிப்பாட்ட போகிறான்னு தெரிஞ்சதுனால தீர்மானத்தை ஒன்றை போட்டுக்கிட்டு குருவி இருக்க பழம் பழம் அப்படி கூட இது கணக்கில் எடுக்க முடியாது. வெறுமனே ஸ்டிக்கர் ஒட்டுனா அரசாங்கம்னு சொல்லலாம். எல்லா திட்டத்துக்கும் தான் அப்படி தான் ஒட்டிட்டு கிடக்குறாங்க. அதே மாதிரி போடுறாங்க, அவ்வளோதான்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.